பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். நாங்க இந்த சூறால ஒரு ஞாபகம் மைக் 16வது வசனம் வரையும் பார்த்துட்டோம். 16வது வசனம் வரையும் பார்த்தோம். அதுல அந்த 16 வசனங்களும் ஆரம்பத்திலிருந்து 16 வசனங்களும் அனாதைகளோடு சம்பந்தப்பட்டு அதோட பெண்களோடு சம்பந்தப்பட்டு வந்த வசனங்கள். பெண்களோடு என்றால் அந்த பலதார மனத்தோடு சம்பந்தப்பட்ட, அடுத்து அனாதைகளோடு சம்பந்தப்பட்ட வசனங்களை தான் நாங்க பார்த்தோம். இன்னொரு மாதிரி சொன்னால் சமூகத்தில் பலவீனர்களுக்கு நீதி வழங்குதல் என்ற கருத்தை தான் சூரத்து நிசா ஆரம்பத்திலிருந்து சொல்லி வருது. அதுல முதலாவது அந்த சூரா எடுத்துக்கொண்ட விஷயம்தான் எத்தீம் என்ற கருத்து. சூரத்து நிசா முதலாவது எடுத்துக்கொண்ட கருத்து எத்தீம் என்ற கருத்து. அப்ப அந்த கருத்தை தான் தொடர்ந்து விளங்கப்படுத்திக் கொண்டு வருது. அதுல கடைசியாக வாரிசுரிமை என்று நாங்க பார்த்தோம். வாரிசுரிமை சட்டங்களை தான் அதுல கடைசியாக நாங்க பார்த்தோம். அந்த வாரிசுரிமை சட்டம் அந்த பகுதியை சொல்லி முடித்ததன் பிறகு, அதாவது 14வது வசனம் வரை, 14ஆம் வசனம் வரையும் 12ஆம் வசனத்திலிருந்து 13, 14 வரையும் வாரிசுரிமை சம்பந்தமான சட்டங்களை தான் நாங்கள் காண்றோம். 11, 12, 13, 14 இதுவரையும் வாரிசுரிமை சட்டங்களை தான் நாங்கள் காண்றோம். அதுவும் அந்த பலவீனர்களுக்கு நீதி வழங்குதல் என்ற அந்த கருத்துல ஒரு பகுதி நாங்கள் பார்த்தோம். அதுல ரெண்டு பிரிவினர், அதாவது பிள்ளைகளும் பெண்களுக்குமான வாரிசுரிமைகளை பற்றி சொல்ல ஆரம்பிச்சுதான் இந்த வசனங்கள் வந்து நாங்கள் பார்த்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், வாரிசுரிமை சட்டம் இறங்குவதற்கு நேரடியான காரணமாக அமைந்தது இந்த சஹாபிட வைஃபோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ரபி இப்னுல் முஅவ்வத் அந்த சஹாபிட வைஃபோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நாங்கள் பார்த்தோம். ஞாபகம் மைக். அதாவது அந்த இவர வைஃப், இவர் உஹது யுத்தத்துல மூத்தா போக இவரது சகோதரன் எல்லா சொத்தையும் வச்சு கொண்டார். இவரது சகோதரன் எல்லா சொத்தையும் வச்சு கொண்டார். வச்சுக்கொள்ள மனைவி ரசூலுல்லாஹ் வந்து முறையிட்டார். முறையிட்ட நேரம் தான் இந்த வசனங்கள் இருக்கு. அப்ப நாங்க நேரடியாக என்ன பார்க்கிறோம்னா, ஒரு அனாதை பிள்ளைக்கு உரிமை வழங்குவதன் ஊடாக அல்லது நீதி வழங்குவதன் ஊடாகத்தான் இந்த வாரிசுரிமை சட்டங்கள் இறங்கின நாங்க பார்க்கிறோம். இதுதான் அந்த 11லிருந்து 14 வரையும் உள்ள வசனங்கள். பிறகு அடுத்த அந்த 15, 16 வரை உள்ள வசனங்கள் இன்னொரு பகுதியை சொல்லுதுன்னு சொல்லி நாங்க விளக்கமா பார்த்தோம், மறுக்க திரும்ப இருக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். விபச்சாரத்தோடு சம்பந்தப்பட்ட வசனங்கள் அன்று பார்த்தோம். விபச்சாரத்தோடு சம்பந்தப்பட்ட வசனங்கள் பார்த்தோம். திருப்பி சொல்ல தேவையில்ல, திரும்ப தூரம் போயிடுவோம் இல்லாட்டி. சரி, இப்ப நாங்க பார்க்கிறோம் ஒரு பெரிய ஒரு பாவ செயல் அல்லது குற்றச்செயலை சொன்னதன் பிறகு அல்லாஹு தாலா அதுக்கான தண்டனையும் சொன்னான். அந்த வசனங்கள்ல அல்லாஹு தாலா அதுக்கான தண்டனை என்னன்னு சொல்லியும் சொன்னான். ஆரம்பத்துல அந்த தண்டனையை முடிக்கிற நேரம் அல்லாஹு தாலா அந்த தண்டனையை முடிக்கிற நேரம் ஃபைன் தாபா வாஸ்லஹா ஃபஅர்து அன்ஹுமா அன்னு முடிச்சார். அதாவது அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டு தங்களை சீர்திருத்தி கொண்டு வாழ்ந்தால் நீங்கள் தண்டனை கொடுக்காமல் அவர் அந்த குற்றத்தை புறக்கணித்து விடுங்கள் என்று முடித்தார். அதான் நாங்க 16வது வசனத்துல பார்த்த கருத்து. ஜினாவை பத்தி சொல்லி, விபச்சாரத்தை பத்தி சொல்லி, ஆனா பாவ மன்னிப்பு கேட்டால் இங்க அவர்களை விட்டு விடுங்கள் சொல்லி அல்லாஹ் தஆலா முடிச்சார். நாங்க பார்த்தோம். இப்ப அந்த பின்னணியில தௌபாண்டா என்னன்னு குர்ஆன் சொல்லுது. பாவ மன்னிப்பு கேட்கறதுன்னா கருத்து என்னன்னு சொல்லுது. அதான் நாங்க இந்த 17, 18 வசனங்கள்ல பார்க்கிறோம். அப்ப அந்த வசனங்களை பாருங்க, நான் இருக்கிற மொழிபெயர்ப்பு பார்த்திப்பீங்களாய்க்கும். தௌபா என்பது இன்னம தௌபத்து, தௌபா என்பது இந்த நாங்க முந்தி பார்த்ததான் ரெண்டாவது ஞாபகப்படுத்துறதுக்கா, அரபு மொழியில் இந்த இன்னமாண்டு வந்தா இன்னமா அந்த சொற்பிரயோகத்தை அரபு மொழியில பாவிச்சால் நாங்க அதுக்கு அரபு இலக்கணத்துல இப்படி சொல்றோம், ஹர்ஃபு ஹஸ்ரின், வரையறுத்து சொல்றதுக்கு பாவிக்கிறோம். இது மட்டும்தான் சொல்றதுக்கு தான் இந்த இன்னமா என்று சொல்ல பாவிக்கிறோம். உதாரணமா நான் வந்ததெல்லாம் படிக்கத்தான், நான் வந்தது இதுக்கு மட்டும்தான், அந்த கருத்துல தான் இந்த இன்னமா என்று சொல்ல பாவிக்கும். அப்ப இங்க இன்னம தௌபத்து, தௌபா என்றால் இது மட்டும்தான் இந்த இன்னமான்னு சொல்லுவோம் கருத்து. மற்ற ஒன்றும் தௌபா இல்லை சொல்றது தான் இன்னமான்னு சொல்லுவோம். இன்னம தௌபத்து அலல்லா, அல்லாஹ் தௌபா கொடுப்பது எல்லாம், அல்லாஹ் பாவ மன்னிப்பை கொடுப்பது எல்லாம், அதான் நாங்க இன்னம தௌபா என்று சொல்ல அந்த இன்னமா என்று சொல்ல அப்படித்தான் நாங்க வழக்கு. இலவார அலல்லா என்ற சொல் இன்னம தௌபத்து அலல்லா, அல்லாஹ்வுடைய பொறுப்பாகும் என்று கருத்து. தௌபா கொடுப்பது அல்லாஹ்வுடைய பொறுப்பாகும். எப்பண்டா இந்த மாதிரி பாவம் செஞ்சது, இப்ப கீழே சொல்ற மாதிரி தௌபா கேட்டிருந்தால்தான் அது அல்லாஹ்வின் மீது பொறுப்பாகும், தௌபா கொடுக்கிறது பொறுப்பாக மாறும். இன்னம தௌபத்து அலல்லா, அல்லாஹ் பாவ மன்னிப்பு கொடுப்பது பொறுப்பாவதெல்லாம் அது பின்னால இன்னும் இந்த மாதிரி தான், இந்த மாதிரி பாவம் செஞ்சு இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டால்தான் அல்லாஹ் அவருக்கு பாவ மன்னிப்பு கொடுப்பான் என்றதுதான் அட பொருள்.
நாங்க முதல்ல கருத்து பார்ப்போம். லில்லதீன யாமலூன சூஅ பிஜஹாலத்தின், அறியாமையின் காரணமாக பாவம் செய்து, ஜஹாலாண்டா நேரடியான கருத்து அறியாமை, அந்த உங்களுக்கு தெரிஞ்ச சொல்ல ஜஹல் அந்த சொல், ஜஹல் அந்த சொல். பாவ மன்னிப்பு, அல்லாஹ் பாவ மன்னிப்பு கொடுப்பதெல்லாம் அறியாமல் பாவம் செய்து சும்மா தூபூன மின் கரீபின், பின்னர் அண்மையில் பாவ மன்னிப்பு கேட்போம், கொஞ்சத்துல பாவ மன்னிப்பு கேட்போம். நீண்ட காலம் அப்படியே இருந்துட்டு பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் அல்ல, சும்மா தூபூன மின் கரீபின், அண்மையில் பாவ மன்னிப்பு கேட்பவர்கள். உலாய்க்கு யதூபுல்லாஹு அலைஹிம், அவர்களுக்குத்தான் அல்லாஹ் பாவ மன்னிப்பை கொடுக்கிறான். ஒக்கான் அல்லாஹு அலீமன் ஹக்கீம், அல்லாஹ் ஆழ்ந்த அறிவுள்ளவனும் ஞானம் உள்ளவனும் ஆவான். இதுதான் தௌபாவுக்கான விளக்கம். இப்படி தௌபா கேட்டா தான் அல்லாஹ் அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுப்பதை தன்னை பொறுப்பாக கொள்வான். திரும்ப 17வது வசனம் 18வது வசனம் பாருங்க. இப்ப யாருக்கு பாவ மன்னிப்பு இல்லைன்னு சொல்லு, பாவ மன்னிப்பு யாருக்கு இல்ல ஆகும். உலைசத்தி தௌபத்து, தௌபா என்பது கிடையாது. லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத், பாவங்களை செய்து, ஹத்தா இதா ஹதர அஹதஹுமுல் மௌத், மரணம் வந்து விட்டவுடன், கால இன்னி துபுத்துல் ஆன், நான் இப்போது பாவ மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்பவர்களுக்கு பாவ மன்னிப்பு கிடையாது. கடைசி டைம்ல சக்கராத்தால வச்சு பாவ மன்னிப்பு கேட்கிறது, அவருக்கு பாவ மன்னிப்பு இல்லை. ஹத்தா இதா ஹதர அஹதஹுமுல் மௌத் கால இன்னி துபுத்துல் ஆன், மரணம் வந்துற்ற வேளையில், மரணம் வரும்போது நான் இப்போது பாவ மன்னிப்பு கேட்கிறேன் என்பவருக்கு பாவ மன்னிப்பு கிடையாது. ஒலல்லதீன யமூத்தூன வஹும் குஃபார், காபிர்களாக இருந்து கொண்டே மரணிப்பவர்களுக்கும் பாவ மன்னிப்பு இல்லை. உலாய்க்க அதத்னா லஹும் அதாபன் அலீம், அவர்களுக்கு நாம் வேதனை தருகிற தண்டனையை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். இதுதான் இந்த வசனங்கள். இப்ப நாங்க இந்த வசனங்களை பார்ப்போம். இந்த வசனத்துல நாங்க இந்த ரெண்டு வசனங்கள்லையும் ஒன்று நாங்க காண்றோம், தண்டனையை சொல்லிட்டு முன்னால வசனங்கள்ல அந்த விபச்சாரம் அதுக்கான தண்டனை சொல்லிட்டு, அதுக்கு பிறகு பாவ மன்னிப்பு கேட்டு சீர்திருந்தி வாழ்ந்தவர் நீங்க விட்டு விடுங்கோ சொல்றது. ஃபாரத் அன்ஹுமா, முன்னால வசனத்தை நான் திருப்பி சொல்றேன், சொல்லிருக்கு. நீங்க முன்னால வசனம் பார்த்துக்கொள்ளுங்க கொஞ்சம், அதாவது 16வது வசனத்தை மொழிபெயர்ப்புல பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி சொல்ற. அதுக்கு பிறகு அந்த வசனத்துக்கு பிறகுதான் தௌபாவை பத்தி சொல்றது. இப்ப நாங்க பார்த்த இந்த வசனத்துல தௌபாவை பத்தி சொல்றோம். தௌபா அல்லாஹ் எப்போது தௌபாவை கொடுப்பது அல்லது தௌபாவை ஏற்றுக்கொள்வது எப்போது அல்லாஹ்வுடைய பொறுப்பாக மாறுகிறது. அல்லாஹ் தனக்கு அதை பொறுப்பாக கொள்கிறான். எப்ப அது பொறுப்பாக கொள்கிறான் சொல்லிட்டு திரும்ப எப்ப அந்த தௌபா இல்ல, அப்படின்னு சொல்ற. எப்ப தௌபா இல்ல அப்படின்னு சொல்ற. சொல்லிட்டு அல்லாஹு தாலா அந்த வசனங்கள்ல இந்த வசனங்களுக்கு இடையில ரெண்டு திருநாமங்களை பாவிச்சிருக்கிறார். ரெண்டு திருநாமங்களை அல்லாஹு தாலா பாவிச்சிருக்கிறார். ஒன்று அலீம், திரும்ப ஹக்கீம். அந்த ரெண்டு திருநாமங்களை அல்லாஹ் ஒக்கான் அல்லாஹு அலீமன் ஹக்கீமா அந்த ரெண்டு திருநாமங்களை பாவிச்சிருக்கிறது நாங்கள் காட்டுறோம். அப்ப அந்த திருநாமம் முதலாவது வருது 17வது வசனத்துல நாங்க பார்க்கிறோம். தௌபா கேட்கிறேன் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தௌபா கேட்டா தான் அல்லாஹ் தௌபாவை அங்கீகரிப்பான் என்று சொல்லிட்டு அதோட சேர்த்து ஒக்கான் அல்லாஹு அலீமன் ஹக்கீமன் என்று அல்லாஹு தாலா பாவிச்சிருக்கிறார். அப்ப இந்த உங்களுக்கு தெரியும் இந்த இது ரெண்டு கருத்து. அல்லாஹ் அவன் அறிவைத்தான் சொல்லிருக்கிறான், இல்ல அயில் மத்தான் சொல்லிருக்கிறான். அதை ரெண்டு மாதிரி சொல்லிருக்கிறான். ஒன்று அலீம், ஆழ்ந்த அறிவுள்ளவன், ரெண்டாவது ஞானம் உள்ளவன். அந்த ரெண்டு மாதிரி அல்லாஹு தாலா ரெண்டு மாதிரி அந்த அறிவை பாவிச்சிருக்கிறான்னு நாங்க பார்க்கிறோம். அப்ப எனவே நாங்க இதை எப்படி விலையும் கொள்ளாம இந்த ஆயத்தை நாங்க எப்படி இதான் இந்த ஆயத்துல பின்னாடி இப்ப எப்படி விலையும் கொள்ளாம சொல்லி நாங்க பார்ப்போம். இது பாருங்க, இதான் சுருக்கம். இங்க சந்திக்கிறதான் இந்த சுருக்கம். அதாவது இந்த வசனங்கள் தௌபாவை குறித்து சொல்லக்கூடிய வசனங்கள். ஒரு உண்மையான முஸ்லிமை பொறுத்தவரையில அந்த தௌபா எப்படி அமையணும், தௌபா ஏற்கப்படுகின்ற கால வரையறை என்னது என்றுதான் இந்த வசனங்கள் எங்களுக்கு சொல்லும். முதலாவது நாங்க பார்ப்போம் இந்த வசனத்துல அமைப்பு பொறுத்து நாங்க முதலாவது பார்ப்போம். இது இந்த இடத்துல மட்டுமல்ல, குர்ஆன்ல தண்டனையோடு சம்பந்தப்பட்டு வார இன்னும் சில இடங்களையும் இது குறிக்கும். குர்ஆன்ல தண்டனையோடு சம்பந்தப்பட்டு வார இன்னும் சில இடங்களையும் இது குறிக்கும். அப்படின்னால் சூரத்து நூர்ல, சூரத்துல் மாயிதால, சூரத்துல் பக்கரால, இப்படி பல இடங்கள்ல இந்த குற்றவியல் சட்டங்கள் சம்பந்தமாக குர்ஆன் சொல்லும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, நாங்க சூரத்துல் பக்கரால பார்த்தோம். இஸ்லாமிய கண்ணோட்டத்துல குற்றவியல் சட்டங்கள் ரெண்டு வகை. ஒன்று நாங்க ஹுதூத் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது வரையறுத்து தண்டனை சொல்லப்பட்ட சட்டங்கள். சரியா? உதாரணமாக களவு ஒரு வரையறுத்து தண்டனை சொல்லப்பட்ட ஒரு சட்டம், அது சூரத்துல் மாயிதால் இருக்கு. விபச்சாரம் வரையறுத்து தண்டனை சொல்லப்பட்ட இன்னொரு சட்டம், அது சூரத்து நூறுல இருக்கு. திரும்ப நாங்க அதுக்கு சொல்ற ஹிராபான்னு சொல்லி, ஹிராபான்னு சொன்னா பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொள்கின்ற எல்லா நடவடிக்கைகள், எல்லா பாரதூரமான நடவடிக்கைகள். உதாரணமா பஸ்ஸுகள் எரிக்கிறது, லைட் காணுகளை பரட்டுறது, ஏனைய இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட்டு பொது அமைதிக்கு பங்கு விளைவிக்கக்கூடிய மாதிரி நடந்து கொண்டு, அதுக்குத்தான் நாங்க ஹிராபான்னு சொல்றோம். அரசுக்கு எதிராக வேலை செய்யும் போதோ அதை இந்த மாதிரி பொதுமக்களையும் சேர்த்து பயங்காட்டுற மாதிரி அவங்களுக்கு அச்சுறுத்துற மாதிரியான நடவடிக்கைகள் ஈடுபடுறதுக்கு தான் ஹிராபான்னு சொல்றோம். வெறும் புரட்சி அல்ல, வெறும் புரட்சி ஆகும் இஸ்லாமிய கருத்துப்படி. அதுக்கு பகின்னு சொல்ற. அது சூரத்துல் ஹுஜராத்தில் இருக்கு பகி சொல்ற. ஹிராபாவும் சூரத்துல் மாய்தாலான் இருக்கு. சூரத்துல் மாய்தாலான் அதுவும் இருக்கு. அதாவது பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய நடந்து கொண்டு திரும்ப பகிரங்கமாக கொள்ளையடிக்கிறது, அதுக்கும் ஹிராபான்னு சொல்லுவோம். வழிபறி கொள்ளைன்னு பழைய காலத்துல சொல்லுவாங்க தப்சீர்ல. பகிரங்கமாக கொள்ளையடிக்கிறது, களவு அல்ல. களவுன்றது உங்களுக்கு தெரிஞ்சான ரகசியமா அந்த ஆளுக்கு தெரியாம தூக்கிட்டு ஓட்டுறது. என்ன மட்டும் ரகசியமா செய்ய பார்க்க ஏழாவது சந்தர்ப்பத்துல நம்ம ரகசியமா செய்ய போய் இந்த வீட்டுக்காரன் விழிச்சிட்டா இல்ல வீட்டு கடைக்காரன் விழிச்சிட்டா அந்த நேரத்துல ஒரு யாரையோ கொண்டு போட்டோ அடிச்சு போட்டு ஓடலாம். இது அப்படி இல்லை, பகிரங்கமா வந்து ஆயுதங்களோட வந்து பகிரங்கமா கொள்ளையடிச்சு போறது, அதான் ஹிராபா சொல்றோம். அப்ப இந்த மூணு குற்றங்களும் இஸ்லாமிய கருத்துல வரையறுத்து தண்டனைகள் சொல்லப்பட்ட குற்றங்கள். இன்னும் சிலது இருக்குது உண்மையில. உதாரணமாக ரித்தத்துன்னு சொல்லுவோம், அதாவது மதம் மாறுது, இஸ்லாத்திலிருந்து இன்னொரு மார்க்கத்துக்கு மாறுது. திரும்ப குடி சொல்லுவோம். இந்த ரெண்டு தண்டனைகளும் உண்மையில வரையறுத்த தண்டனையா இல்லையான்னு கருத்து வேறுபாடு. எனவே நான் அதை இதுக்குள்ளால சேர்க்கல, வரையறுத்ததுவா இல்லையான்னு கருத்து வேறுபாடு. சரியா? இப்ப எங்களுக்கு அது முக்கியம் இல்ல. ஹுதூத் ஒன்று. ரெண்டாவது சொல்ற தாசீர்ன்னு சொல்லி இன்னொரு வகையான தண்டனை சொல்றது தாசீர்னு சொல்லி. தாசீர்ல என்ன கருத்துன்னா குற்றங்கள் சொல்லி இருக்கும், குர்ஆனோ ஹதீஸோ குற்றங்களை சொல்லி இருக்கும். ஆனா ஒவ்வொரு குற்றத்துக்குமான வரையறுத்த தண்டனையும் சொல்லியிருக்காரு. இப்ப உங்களுக்கு தெரியும் ஹுதூத் மிச்சம் கொஞ்சம் இந்த பாருங்க, இதை நாங்க சேர்த்துனா ஒரு 5 தான், அதுக்கு மேல் இல்ல. வரையறுத்த தண்டனை சொன்னது வேற இல்லை. ஆனால் வரையறுக்காம குற்றங்களை சொல்லிருக்கும் தண்டனையை சொல்லாமட்டு நிறைய இருக்கு, மற்றதில்லை. இது அல்லாத ஏனைய எல்லா உதாரணமா சொல்லுங்களேன், வட்டி இருக்குது, என்ன தண்டனை? குர்ஆன்ல வரையறுத்து சொல்லல, இதான் தண்டனை வரையறுத்து சொல்ல. அதுக்கான மறுமை தண்டனையை தான் சொல்லுது, உலக தண்டனை சொல்லி வரையறுத்து சொல்லுது. இப்ப பதுக்கல் செய்தல், குறிப்பிட்ட சில பொருட்களை பதுக்கல் செய்தல் பாவம்னு சொல்லி ஹதீஸ்ல மிகவும் தெளிவாக இருக்கு, பெரும் பாவம்னு ஹதீஸ்ல இருக்கு. ஆனா அப்படி செய்யற வியாபாரிக்கு என்ன தண்டனை? ரசூலுல்லாஹ் வரையறுத்து இதுதான் தண்டனைன்னு சொல்றாங்க. சரி, அதுகளுக்கு தான் இப்படியான பகுதிக்கு தான் தாசீர் சொல்ற. அப்ப அந்த நீதிபதிக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, அதாவது இஸ்லாமிய சட்டம் இடம் கொடுக்குதோ அப்படியான குற்றச்செயல்களை செய்தவருக்கு அந்த சூழல், ஆள் நிலைமை, சமூக சூழல் இதெல்லாம் பார்த்து ஒரு தண்டனையை கொடுப்பது, தெரிவு செஞ்சு ஏதாவது ஒரு தண்டனையை கொடுக்கிறது, அதுக்குத்தான் தாசீர் சொல்றேன். இப்ப இதுதான் குற்றங்கள் பற்றிய மிச்சம் சுருக்கமா இஸ்லாமிய கண்ணோட்டம் இதுதான் நாங்க மிச்சம் சுருக்கமா சொல்லலாம். இப்ப இந்த தண்டனைகளை கொடுக்கும் போது தண்டனை நீக்கப்படுவதற்கு தௌபாவும் ஒரு காரணமா அப்படி வழங்குது. அதாவது ஒரு ஆளை குற்றவாளின்னு பிடிச்சின்னு வந்தாச்சு, விபச்சாரம் செய்தா, களவெடுத்தார், அல்லது இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பிடிச்சின்னு வந்தாச்சு. இப்ப அவர் தௌபா கேட்டார், ஏதோ ஒரு வேலை தௌபா கேட்டார்னு வச்சுக்கொள்வோம். விசாரிச்சுன்னு போற நேரம் விளங்குது இவர் தௌபான்னு கேட்டுட்டார், அது போறோம். இப்ப அவரை விடலாமா? தண்டிக்காம விளங்குதா? தண்டிக்காம விட்டுடலாமா? விட்டுலாம்னு சொல்றது ஒரு சாரார் அபிப்பிராயம், சில இமாம்களோட அபிப்பிராயம் அப்படி விட்டுலாம்னு சொல்றது. அதுக்காக சொல்ற ஒரு ஆதாரம், இப்ப நாங்க பாக்குற ஆயத்தை வாசிச்சு பாருங்க, முன்னாடி நாங்க பார்த்த ஆயத்தை வாசிச்சு பாருங்க, அந்த அந்த கருத்து அப்படியே இருக்கும். அதாவது நீங்க தண்டிங்கோன்னு சொல்லிட்டு பிறகு அவங்க தௌபா கேட்டு திருந்தினா விட்டுங்கோன்னு. ஃபாஅருத் அன்ஹுமா, அவர்கள் நீங்கள் புறக்கணித்து விடுங்கள் என்று இருக்கார், அவங்க விட்டுருங்க. சரியா? அதே மாதிரி ரசூலுல்லாவுடைய இது இந்த ஆயத்து கொஞ்சம் தெளிவு போதும், நல்ல தெளிவு இல்ல, ஓரளவுக்கு அந்த கருத்தையும் எடுக்கலாம். ஆனா ரசூலுல்லாவுடைய வரலாற்றுல, ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையில ரசூலுல்லா அப்படி செஞ்சிருக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கையில அப்படி செஞ்சிருக்கிறாங்க. சில குற்றவாளிகளை பாவ மன்னிப்பு கேட்டனுங்கன்னு விட்டுருக்கிறாங்க. பல சம்பவங்கள் ஹதீஸ்கள் இருக்கு. இந்த பின்னணியில சில இமாம்கள் தௌபா கேட்டா விட்டுறலாம் சொல்லுவாங்க. அதுல முக்கியமான ஒருவர் தான், அது விரிவா அழகா வழங்கப்படுத்தின ஒருவர் தான் இமாம் இப்னு தைமியா. அவரோட மாணவர் இப்னு கையும். இவங்க ரெண்டு பேரும் இதை மிச்சம் விரிவா வழங்கப்படுத்திருக்கிறார். அவரோட ஃபத்தாவான்ற உங்களுக்கு தெரியுமாய்க்கும், இப்னு தைமியாட அந்த விசேஷமான புத்தகம் தான் ஃபத்தாவான்னு சொல்ற. அவர் கொடுத்த ஃபத்வாவெல்லாம் திரட்டி, அவர் எழுதின விஷயங்களையும் திரட்டி ஒரு தனி புத்தகமாக 36 பாகங்கள் திரட்டிருக்கிறார். அந்த ஃபத்தாவால இந்த கருத்து வரும், அது விரிவா சொல்லியிருக்காரு. இப்ப நாங்க அதை அதுக்கு போற நோக்கம் இல்லை, இந்த கருத்தை விளங்கணும் சொல்லிட்டு. அப்ப எப்படி பாவ மன்னிப்பு கேட்டால் அந்த கோர்ட்டுக்கு உண்மையிலே இவர் பாவ மன்னிப்பு கேட்டார், போலிக்கல்ல உண்மையா இவர் பாவ மன்னிப்பு கேட்டார், நல்ல திருந்தி வாழ்ற ஒரு மனுஷனாக மாறுறாருன்னு சொல்லி அவர் மனோநில அவர் இதுகளை பார்த்து விலகு கோர்ட்டுக்கு நிர்வேலமா இருந்தால் அவரை விட்டுறலாம்.